அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம குப்தா கறி செஞ்சுருக்கோம். மட்டனை போட்டு செஞ்சுருக்குறோம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், வறுத்த குப்தா செஞ்சுருக்கோம். அதுலேயே இதுவும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், எலும்புல அந்த கறி கொஞ்சம் நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அரை கிலோ மட்டன் வாங்கினோம். பாருங்கள், இதில் எலும்பை தனியாக எடுத்துகிட்டு கறியை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தான் நம்ம வந்து அரைக்கணும் குப்தாக்கு. எலும்போடெலாம் அரைக்க முடியாது. இது தனியாக கழித்து வச்சுக்கணும். அதுலேருந்து அதுக்கு அதே அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கணும். கறி மட்டன் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்கள், சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் இருக்கும். பூண்டு 2 பல் வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2 வச்சுருக்கேன். பாருங்கள், பொட்டுக்கடலை ஒரு 2 மேசக்கண்டி இருக்கும். இது முந்திரி 4 இது வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு நான் அப்புறம் தான் காமிக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி தான் ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா குப்தா பிடிக்க வராது. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு இருக்கும். அப்புறம் உருண்டை பிடிக்க வராது. இப்போ மசாலா, அதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாம். மல்லித்தூள் பாருங்கள், அரை மேசக்கரண்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்குவோம். பெப்பர் தூள் அரை மேசக்கரண்டி, ஜீரகத்தூள் அரை மேசக்கரண்டி, கரம் மசாலா தூள் அரை மேசக்கரண்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இனிமேல் உருண்டை பிடிக்கணும், நான் காமிக்கிறேன். ஒரு ஏனத்தில் தண்ணி வச்சுக்கணுங்க. கையை நல்லா நனைச்சிக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு சைஸ் எடுக்கணும். பாருங்க, இன்னொன்று செய்யணும். அப்போ அப்படியே நம்ம தண்ணி நனைச்சிக்கணும் கையை.
இது பாருங்க, நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நமக்கு இத்திரி மட்டும் வந்திருக்கு. இதில் பாதி கூட நம்ம வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து நம்ம மட்டனை முதல்ல தாளிச்சிக்கலாம். இந்த எலும்பு எடுத்து வச்சுக்கோம்னா அதை முதல்ல தாளிச்சுக்கிட்டுருவோம். ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் பாருங்கள், ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இந்த இது பசஞ்சு விட்டுலாம். வெங்காயம் பாருங்கள், பாதி இது வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி வெட்டி வச்சுக்கணும், அதை போட்டுக்கலாம். ஒரு மேசக்கரண்டி நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம காரம் வேண்டாம் கூட போடலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள், அரை மேசக்கரண்டி போட்டிருக்கேன். மட்டன் எலும்பு இருக்குல்ல, அதை போட்டுடலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். தேவையான சாமா மசாலாலாம் போட்டுடலாம். அரை மெசக்கரண்டி பாருங்கள், கரம் மசாலா போட்டிருக்கேன். பெப்பர் தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான போட்டுடலாம்.
மல்லித்தூள் 2 மேசை கட்டி போட்டிருக்கேன். இப்போ முதல் கறி வேகட்டும். அதுக்கு பிறகு காய்கறிலாம் போடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன். ஒரு 4-5 விசில் வரட்டும். 2 தக்காளி இருக்குல்ல, அதை பசஞ்சு விட்டுடலாம். தக்காளி பழம் மட்டும் நம்ம கையால் பசஞ்சு விட்டு குழம்பு வச்சுட்டாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். 4-5 விசில் வரட்டும், போட்டு பார்க்கலாம். பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி வந்துருச்சு. கறி நல்லா வந்துருச்சுங்க. என்ன செய்யலாம் பாருங்க, கத்திரிக்காயும் வாழைக்காயும் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஏற்கனவே போட்டோம். இப்போ கத்திரிக்காய் முதலே போட்டாக்க ரொம்ப கரைஞ்சி போயிடும். இப்போ போட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதும். பச்சை மிளகாய் ஒன்று வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு விசில் வந்தால் போதுங்க, அவ்வளோதான். பாருங்க, இப்போ நல்லா காயெல்லாம் வந்துருச்சு பாருங்க. இது முதலே கத்திரிக்காய் போட்டாக்கா ரொம்ப கூலாக போயிடும். கத்திரிக்காய் முழுசாக கிடைக்காது. என்ன செய்யலாம், வேறு சட்டியில் மாற்றிட்டுலாம். தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா பாருங்கள், குப்தாலாம் ஊட்டி வச்சுருக்கோம்ல, கொதி வரதுக்கு முன்னாடியே போட்டுடணும். அப்படியே குப்தாலாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். கொதிச்சோன்னே போட்டாக்க இப்படியே போட்டுடணும். கொதிக்க வந்து பாருங்கள். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கணும். கொதிச்சாக்க குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்க, இந்த அடுப்பில் ஆனை கொதிச்சுட்ருக்கு, குழம்பு கொதிச்சுட்ருக்கு பாருங்க. இன்னும் 2 நிமிஷம் ரெடி ஆயிரும். இப்போ வந்து இதில் வந்து வறுத்த குப்தா செய்யலாம். ஆயில் சூடாயிடுச்சு. பாருங்கள், நம்ம வறுத்த குப்தா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அதை ஆஃப் பண்ணிடலாம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்களாம் இதான் விரும்பி சாப்பிடுவாங்க. மனமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நம்ம வந்து குப்தா கறி செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அதே போல் வறுத்து வச்சுருக்குறோம். இது அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.